எனக்கு டெஸ்ட் மேட்ச் விளையாடுறது பிடிக்கல, என்னுடைய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறது வந்து சிக்ஸ் அடிக்கிறது, கைதட்டு வாங்குறது, நான் வந்து IPL தான் ஃபுல்லாக ஆடுவேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அடியாலாம் மாற ஆரம்பிக்கிறாரு. அவர் அடிக்கிற அடி ஒன்று இடிமா இருக்கு. நீ அடியால் வேலை பாரு பார்க்காதெல்லாம் நான் சொல்லலை, எதுவாக இருந்தாலும் முடிவு உன்னுடைய கையில், நீலாம் ஒரு கிரிக்கெட்டரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாலையும் அவரை வந்து கிழிச்சு தள்ளுறாரு. இந்த மாதிரி ஒரு வெறித்தனமான டி டுவெண்ட்டி பிளேயர் வந்து யாருமே கிடையாது.
எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Pollard west இண்டீஸ்ல எந்த ஏரியால இருக்கிறாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மெலோனி கார்டன் அப்படின்ற ஏரியால தான் வந்து இருக்காரு. இந்த ஏரியால வந்து பாத்தீங்கன்னா drugs, gang war, violence, gun fight இதெல்லாம் வந்து பயங்கரமா இருக்கும். ஸோ பொலார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தங்கச்சி அம்மா அப்படி நகர்த்திட்டு இருக்கும்போது ஒரு பதினோரு பன்னெண்டு வயசுல Pollard அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அடியாளா மாற ஆரம்பிக்கிறார். அடியாளா மாற ஆரம்பிக்கிறாரு. அவர் அடிக்கிற அடி ஒன்று இடிமா இருக்கு. அப்படி அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி இருந்து எல்லாரும் கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. இது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு காசும் கிடைக்குது. தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு காப்பாத்துறதுக்கு காசு வேணும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கும் போது கைதட்டுது, எனக்கு ரெகக்னிஷன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. இப்படி ஒரு சில வருடங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெலோடி கார்டன் ஏரியா வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா சில நாட்கள் வந்து இந்த வயலன்ஸ்லாம் நடந்துகிட்டே இருக்கும். திடீர்னு வந்து போலீஸ் பிரச்சனைகள்லாம் வந்து வரும்போது ஸ்போர்ட்ஸ், அத்லெட்டிக்ஸ் நடக்கும், ஃபுட்பால் நடக்கும், கிரிக்கெட் நடக்கும், இந்த மாதிரியான விளையாட்டுகளும் நடந்துட்டு இருக்கும். இப்படி நடந்துட்டு இருக்கும்போது சில வருடங்களுக்கு பிறகு அவங்க அம்மா பேசும்போது சொல்றாங்க, நீ அடியாளா இருக்க, உனக்கு காசு வருது, எல்லாமே ஓகே, உனக்கு இங்கே ஒரு பேர் கிடைச்சிருக்கு, ஆனால் இப்படியே நீ வாழ்க்கை ஃபுல்லாக வந்து இருக்க போறியா? உன்னுடைய வாழ்க்கையில உனக்கு என்ன தேவை, உன்னுடைய நோக்கம் என்ன, நீ பண்றது சரியா அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய முடிவுகளை நீயே எடு. நீ அடியாள் வேலை பாரு பார்க்காதெல்லாம் நான் சொல்லலை, உங்க அப்பா மாதிரி அடியாள் வேலை பார்த்து பாதியிலே நீங்க என்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறியா? எதுவாக இருந்தாலும் முடிவு உன்னுடைய கையில் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து சொல்லிட்டு போறாங்க. சொல்லிட்டு போனதுக்கப்புறம் யோசிக்கிறாரு, எனக்கு என்ன தேவை, எனக்கு என்ன வேணும், நான் பண்றது சரியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இதைத்தான் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லியிருந்தா கூட Pollard பண்ணியிருப்பாரான்னு தெரில. ஆனா இது உன்னுடைய விருப்பம், பண்றதும் பண்ணாதும் உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு டிசிஷனை Pollard கையில கொடுத்தோன்னே யோசிக்கிறாரு, எனக்கு தேவை வருமானம், எனக்கு தேவை கைதட்டு, ரெகக்னிஷன். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அவருக்கு என்ன புலப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஃப்ரெண்டு அண்டர் செவன்டீனுக்கு போயிட்டு வந்திருக்காப்ல, அதுவும் ஃபுட்பால் டோர்னமெண்ட்டுக்கு போயிட்டு வந்திருக்காப்ல. போயிட்டு வந்திருக்கும் போது புது ஜெர்சி, கை நிறையா காசு, அதுக்கப்புறம் பைக்கு இதெல்லாம் கிடச்சிருக்கு. ஓ, ஃபுட்பால் ஆடினா உனக்கு காசுலாம் தருவாங்களா, ஜெர்சி தருவாங்களா, பைக் தருவாங்களா? ஆமாம், நான் வந்து இந்த டோர்னமெண்ட்டில் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்னு சொன்னோன்னே இவருக்கு வந்து இந்த ஆசை வருது. அப்போ என்ன முடிவெடுக்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தான் ஃப்ரெண்டு மாதிரி வந்து கள்ள காப்பி அடிச்சு ஃபுட்பால் ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிரிக்கெட் பக்கம் போறாரு.
கிரிக்கெட்ல வந்து பெரிய அளவில் ஆர்வம் கிடையாது, வால்ஸ் பிடிக்கும், ஆம்ரோஸ் பிடிக்கும், அவ்வளோதான். இருந்தாலும் வந்து கிரிக்கெட் ஆட போகலாம், நமக்கும் ஜெர்சி கிடைக்கும், காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் ஆட போறாரு. கிரிக்கெட் ஆட போகும்போது இவர் சிக்ஸ் அடிக்கும் போது கை தட்டுறாங்க, இவர் பாஞ்சு பிடிக்கும் போது கேட்ச் பிடிக்கும் போது கை தட்டுறாங்க. இவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது கிரிக்கெட்டு. அப்படியே கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சுட்டே இருக்காரு. தன்னுடைய வாழ்க்கையில கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கும்போது வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்காக ஆடும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட். என்ன ட்விஸ்ட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல ஐபிஎலுக்காக ஆட போகும்போது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, டெஸ்ட் மேட்ச் நீ ஆட வரணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த ஐபிஎல்ல பாதியிலே நீ முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லும் போது Pollard வந்து ஒத்துக்கல. என்னன்னா வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் டாலர் வந்து நீங்க தர்றீங்க, தர்றேன்னு சொல்றீங்க, ஆனா ஒழுங்கா தரமாட்டீங்க. ஆனா இவங்க எட்டு வாரத்துக்கு ஒரு பேமெண்ட் வந்து சொல்றாங்க, இது எண்பதாயிரம் டாலரை விட டபுள் மடங்கு. அப்படி இருக்கும்போது எட்டு வாரத்துல வந்து எனக்கு உடனே கிடைக்குது. இந்த காசு முக்கியம் அப்படின்றத தாண்டி இந்த டெஸ்ட் மேட்ச் இல்லை, ஒரு ஒன் டே மேட்ச் நடக்குது, டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்காக நடக்குதுன்னா நான் முதல்ல வந்து நிற்பேன். டெஸ்ட் மேட்ச் அது என்னோட பால் கேம் கிடையாது. எனக்கு டெஸ்ட் மேட்ச் விளையாடுறது பிடிக்கல. என்னுடைய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறது வந்து சிக்ஸ் அடிக்கிறது, பாஞ்சு கேட்ச் பிடிக்கிறது, கைதட்டு வாங்குறது, இதுதான் பிடிக்கும். நான் வந்து ஐபிஎல் தான் ஃபுல்லாக ஆடுவேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்படி சொல்லும் போது பயங்கரமான பிரச்சனை நடக்குது. நீ இப்படியெல்லாம் பண்ணானா வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கே ஆட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டெல்லாம் செய்கிறாங்க. இப்படி மிரட்டெல்லாம் நடக்கும்போது மைக்கேல் ஹோல்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட்டர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு நாட்டுப்பற்றே கிடையாது, நீலாம் ஒரு கிரிக்கெட்டரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாலையும் அவரை வந்து கிழிச்சு தள்ளுறாரு. இப்படியெல்லாம் தள்ளும் போது உட்காந்து யோசிக்கும் போது Pollard என்ன யோசிக்கிறாருன்னா, எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க சின்ன வயசுல, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன தேவை, உன்னுடைய முடிவை நீயே எடு அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய முடிவு, என்னுடைய தேவை எனக்கு கைதட்டு, என்னுடைய தேவை எனக்கு காசு, என்னுடைய காசு இருந்தால் தான் என்னுடைய ரெண்டு தங்கச்சியை வந்து செட்டில் பண்ண முடியும், அவங்க வாழ்க்கையை வந்து நல்லா வளமாக வந்து வாழ வைக்க முடியும். எங்கள் ஏரியாவில் என்ன மாதிரி வந்து ரவுடியாகவும் பொறுக்கியாகவும் சுற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு படிப்பையோ இல்லை விளையாட்டையோ தர முடியும். இதையெல்லாம் தரணும்னா எனக்கு காசு வேணும், அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரெகக்னேஷன் வேணும், நான் போய் ஆடுறேன் ஐபிஎல்னு சொல்லிட்டு ஐபிஎல் ஆடுறாரு. ஐபிஎல் மட்டும் கிடையாதுங்க, உலகத்தில் எட்டு நாடுகளில் போய் டி டுவெண்ட்டி லீக்லாம் ஆடி இருக்கிறாரு. ஒரு பதினாலு டி டுவெண்ட்டி டீமுக்கு வந்து ஆடி இருக்கிறாரு. போன வருஷம் மே வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரஃபாக ஒரு கால்குலேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது டி டுவெண்ட்டி மேட்சஸ் வந்து ஆடி இருக்கிறாருங்க. எட்டாயிரம் ரன்னுக்கு மேலே அடிச்சிருக்கிறாப்புல, இரநூத்தொம்பது விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருக்கிறாப்புல, அறுநூறு சிக்ஸுக்கு மேலே அடிச்சிருக்கிறாப்புல. இந்த மாதிரி ஒரு வெறித்தனமான டி டுவெண்ட்டி பிளேயர் வந்து யாருமே கிடையாது. ஸோ ரெண்டாயிரத்தி பத்துல இவர் இந்த முடிவெடுக்கும் போது உலகம் ஃபுல்லாக டி டுவெண்ட்டி லீக் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குமான்றது தெரியாது. ஐபிஎல் இருந்தது, ஆனால் இதை விட எல்லா இடங்களையும் வந்து டி டுவெண்ட்டி ஃபீவர் பறக்கும், அந்த ஃபயர் வந்து தெறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அவர் எடுத்த முடிவு. வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் போர்டு ஃபுல்லாக இருந்து வந்து இவருக்கு அகேன்ஸ்டாக இருந்தாலும் சரி, எல்லாரும் பிரஸ் மீடியா எல்லாம் கிழிச்சு தொங்க விட்டாலும் சரி, என்னுடைய டிசிஷன், எனக்கு என்ன தேவை, எனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முடிவுல வந்து ஸ்ட்ராங்காக இருந்தார். அரிஸ்டாட்டில் ஒரு விஷயம் வந்து சொல்லுவார். என்ன சொல்லுவாரு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய முடிவை நீயே ஆராய்ந்து எடு. ஒருவேளை நீயே எடுக்கலைன்னா உனக்கு கிடைக்கிற வெற்றியும் தோல்வியும் இன்னொருத்தனுக்கு சொந்தமானது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
Pollard அவர்களுடைய வாழ்க்கை உலகத்தின் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையோடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
போலையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.